ஓம் சாந்தி. நாம் அதிர்ஷ்டசாலி ஆத்மா. நாம் சதா பயமற்ற கவலையற்ற சக்கரவர்த்தி ஆத்மா. நாம் பிறரது கருத்துக்களுக்கு மரியாதை கொடுக்கின்ற ஆத்மா. நம்முடைய குறிக்கோள் மற்றும் லட்சியமானது அதிசயமான வண்ணமயமான உலகமாகிய சொர்க்கத்திற்கு அதிபதி ஆவதுதான். எனவே நாம் சதா இதே குஷியில் மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். நமக்கு எல்லையில்லாத தந்தை புது உலகத்திற்கு இளவரசர் இளவரசி ஆக்குவதற்காக கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். நாம் இதே உற்சாகத்துடன் இந்த யுத்தத்தில் சொர்க்கம் அடங்கியிருக்கின்றது என்பதை அனைவருக்கும் புரிய வைக்கின்றோம். இந்த போருக்கு பின் சொர்க்கவாசல் திறக்கின்றது. இதே குஷியில் நாம் இருக்கின்றோம் மற்றும் குஷி குஷியுடன் மற்றவர்களுக்கும் புரிய வைக்கின்றோம். இந்த நாடகம் வண்ண நிறங்களுடையது. சொர்க்கம் எவ்வளவு வண்ண நிறங்களுடன் அழகாக இருக்கும் என்பதை நாம் புரிந்துவிட்டோம். நாம் தான் அதிசயமான உலகத்திற்காக அதிர்ஷ்டப்படி புருஷார்த்தம் செய்து கொண்டிருக்கின்றோம். லட்சியமோ நமக்கு இருக்கின்றது. அதுதான் உலக அதிசயமாகும். நாம் ஒரு வினாடியில் அதிசயமான வைகுண்டத்திற்கு சென்று விடுகின்றோம். நாம் நாடகத்தில் நடித்துக் கொண்டிருக்கின்றோம்.
நாடகத்தின் முதல், இடை, கடை பற்றிய ஞானம் இருக்கின்றது. தந்தை கூட எவ்வளவு சாதாரணமாக இருக்கின்றார். நாம் உலக அதிசயமான சொர்க்கத்திற்கு அதிபதியாகிக் கொண்டிருக்கின்றோம். நமக்கு எல்லையில்லாத தந்தை கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். இப்போது உலக அதிசயத்தின் ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கின்றது. ஞான ரத்தினங்களின் கடல் தந்தையாவார். நாம் இந்த ஞான ரத்தினங்களை தாரணை செய்கின்றோம். இப்பொழுது நாம் ஞானக்கடலிடமிருந்து நேரடியாக கேட்கின்றோம். தந்தை நம்மை தூய்மையாக்குவதற்கு முயற்சி செய்வித்துக் கொண்டிருக்கின்றார். நம்மை டபுள் கிரீடம் அணிந்த தேவதையாக ஆக்குவதற்காக நினைவு யாத்திரை மூலமாகவே நாம் தங்கம் போன்று ஆகின்றோம். காமச்சிதையில் அமர்ந்து எல்லோரும் கருப்பாக ஆகிவிட்டனர். இப்பொழுது தந்தை அழகாக ஆக்க வந்திருக்கின்றார். நாம் தந்தையை நினைவு செய்யும் பொழுது பல பிறவிகளின் பாவங்கள் நீங்கிவிடுகின்றன. நாம் தேகத்தின் எல்லா தர்மங்களையும் விடுத்து நம்மை ஆத்மா என்று உணர்கின்றோம். இப்பொழுது நம்முடைய பை நிரம்பிக் கொண்டிருக்கின்றது. எனவே நாம் குஷியில் இருக்கின்றோம். பேட்ஜ் மூலமாக கூட நாம் அனைவருக்கும் புரிய வைக்கின்றோம். பாரதவாசிகளாகிய நாம் தான் சொர்க்கத்தில் வாழ்பவர்களாக தேவதைகளாக இருந்தோம். இப்பொழுது சுடுகாட்டில் இருப்பவர்களாக ஆகியிருக்கிறோம்.
மீண்டும் ஞானச்சிதையில் அமர்ந்து தெய்வீக குணங்களை தாரணை செய்து பரிஸ்தானில் வாழ்பவர்களாக ஆகின்றோம். நமக்கு பகவான் கற்பிக்கின்றார் என்ற போதை அவ்வளவு இருக்கின்றது. இப்பொழுது பதித்த நிலையிலிருந்து பாவனமாக ஆகின்றோம். ஒரே ஒரு தந்தைதான் அனைவருக்கும் சத்கதி அளிக்கின்றார். இங்கு நமக்கு எவ்வளவு பெரிய ஸ்காலர்ஷிப் கிடைக்கின்றது. நாம் நல்ல குணங்களை தாரணை செய்து குலத்தின் பெயரை விளங்க செய்கின்றோம். இப்பொழுது நாம் உயர்ந்ததிலும் உயர்ந்த பிராமண குலத்தினராவோம். நாம் தந்தைக்கு வாக்குறுதி கொடுக்கின்றோம், தந்தையை மட்டும் நினைவு செய்வேன் என்று. அப்பொழுது நாம் பவித்திரமாக ஆகிவிடுகின்றோம். ஒரு சிவ தந்தையை என்னுடையவராக ஆக்கிவிட்டதால் நாம் பயமற்றவராக ஆகிவிடுகின்றோம். எனது எனது என்பதை சோதனை செய்து அவற்றை சூட்சம ரூபத்திலிருந்தும் கூட நாம் தியாகம் செய்து விடுகின்றோம். அதனால் நமக்கு பயமற்றவராக, கவலையற்ற சக்கரவர்த்தியாக இருப்பதற்கான வரதானம் கிடைத்து விடுகின்றது. ஞான ரத்தினங்களின் கடலிலிருந்து பலனாக பெறுகின்ற ஞான ரத்தினங்களுக்கு நாம் மதிப்பளிக்கின்றோம். சிந்தனை கடலை கடைந்து சுயம் தன்னிடம் அழிவற்ற ஞான ரத்தினங்களை நாம் தாரணை செய்கின்றோம். நாம் வாயிலிருந்து எப்பொழுதும் ரத்தினங்களையே வெளிப்படுத்துகின்றோம்.
நினைவு யாத்திரையிலிருந்து சொற்களை கூர்மையுடையதாக ஆக்கிக் கொள்கின்றோம். நினைவின் மூலமாக ஆத்மா தங்கமாகின்றது. எனவே நினைவு செய்வதற்கான அறிவை கற்கின்றோம். என்னுடையது என்பதன் சூட்சம சொரூபத்தை கூட தியாகம் செய்யக்கூடிய சதா பயமற்ற கவலையற்ற சக்கரவர்த்தி ஆத்மா நாம். நமக்கு மரியாதை தானாக கிடைப்பதற்காக பிறருடைய கருத்துக்களுக்கு மரியாதை கொடுக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.